இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மர்மமான முறையில கொலை செய்யப்பட்டு பாழடைந்த கிணற்றுக்குள் போடப்பட்ட நிலையில அந்த ஹோட்டல்ல நிலாந்தியோட கணேசன் வேலை செய்யும் போது கொத்து ரைஸ் போடுற ஒரு நபரா தான் இருந்தார்.
எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இப்படியே இந்த ஹோட்டலே பார்த்துக்கிட்டு இருக்குது? நம்ம ஒரு ஹோட்டல் ஒன்று திறப்போமே.
தினமும் இதை பற்றி பேசிக்கிட்டு தானே இருக்கோம். ஏதாவது உருப்படியாக செய்யணும்ல.
ரெண்டு பேரும் தீர்க்கமான முடிவுக்கு வாராங்க.
காலைல இருந்து கோலை எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஃபோனு வேலை செய்தில்ல. உங்களுக்கு எதுவும் எடுத்தாங்களா?
නෑ අයියේ.
ஒருவேளை அம்மா கொரோனாக்களுக்கு போயிருக்குமோ?
அம்மா நிறைய தடவை வெளிநாட்டுக்கு போயிருக்கு. அப்படி போனப்பெல்லாம் வெளிமாட்டியில் இருக்கிற ஏஜென்சி மூலமாக தானே போச்சு. ஏன் குருநாகலுக்கு போகணும்? அதுவும் நம்மக்கிட்ட சொல்லாம?
Crime Diary.
உயிர்கள் இந்த பூமியில தோன்றிய காலம் முதல் குற்றங்களும் தோன்றிவிட்டன. அதிலும் ஐந்தறிவு ஜீவன்கள் குற்றங்கள் இழைப்பது என்பது அதண்ட அறியாமையின் வெளிப்பாடு. ஆனா ஆறறிவு படைத்த மனித இனம் புரியும் குற்றங்கள் என்பது மன்னிக்க முடியாதவை. உலகெங்கும் நொடிக்கு நொடி ஆயிரக்கணக்கான குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்குது. இந்த குற்றங்கள்ல பல மர்மங்கள் நிறைந்ததா காணப்படுது. அதிலும் பல குற்றங்கள் பல ஆண்டுகள் தாண்டியும் மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்க முடியாமல் போலீசாரும் நீதித்துறையினரும் விழிப்பிதுங்கி நிற்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். அதிலும் கொலையோடு தொடர்புடைய குற்றங்கள் நீண்ட காலங்களுக்கு மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்க முடியாமல் நீதி தேவதையும் உயிரிழந்தவர்களோட உறவுகளும் காத்திருப்பதும் வழமையானது ஒன்றாக இருந்து வருகிறது. அந்த வகையில இந்த உலகத்துல நிறைந்து காணப்படுகிற குற்றங்களுடைய பின்னணியில இருக்கிற மர்மங்களை களைவதில் எல்லோருக்கும் ஆர்வம் உண்டு. ஆனா அதனை தேடி அறிந்து களைவது என்பது அத்தனை இலகுவானதல்ல. ஆனால் தைரியம், துணிச்சல், அறிவு, நிறுத்தாமல் மேற்கொள்ளப்படுற விசாரணைகள், அரசியல் மற்றும் செல்வாக்கு படைத்தவர்கள தலையீடின்மை போன்ற காரணிகள் தொடரும் பட்சத்தில் எத்தகைய மர்மங்கள் நிறைந்தாலும் அதனை உடைத்து விடலாம் என்பதற்கு பல நிகழ்வுகள் முன் நடந்து வருகின்றன. குறித்த மர்மங்களை களையும் சம்பவங்களை பார்க்கும்போது அவை பெரும் ஆச்சரியங்கள் நிறைந்ததாக இருக்கும். அதேவேளை நமக்கு பல படிப்பினைகளையும் தருகிறது. அந்த அடிப்படையில் இந்த வாரம் முதல் எங்கட நாட்டில் நடந்த மர்மங்கள் நிறைந்த குற்ற சம்பவங்கள் தொடர்பில் அலச இருக்கிறோம். நான் ஜெப்ரி ஜெபதர்ஷன்.
Crime Diary.
போலீசார்ட தேடலுக்கு சிம்ம சொற்பனமா அமைந்த ஒரு கொலை சம்பவம் பற்றி தான் இன்றைய தொகுப்புல நான் பேச போறேன். ஆரம்பத்துல உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த கதையில உள்ளவங்களோட பெயர்களை மாற்றியே நான் இந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். நிலாந்தி, கணவனை பிரிந்த நிலாந்தி பல வருஷமா தனியா தன்னோட பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி இத்தனை தூரம் தைரியமாக வந்தவர். ஆனா இப்படி நடக்கும்னு யாரும் எதிர்பார்த்திருக்கல.
Crime Diary.
Nilanthi இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மர்மமான முறையில கொலை செய்யப்பட்டு பாழடைந்த கிணற்றுக்குள் போடப்பட்ட நிலையில கண்டுபிடிக்கப்பட்ட போது சுற்றியிருந்த எல்லாரும் அதிர்ந்து போனாங்க. நிலாந்தி வெலிமடையைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதான பெண், ரெண்டு பிள்ளைகளோட தாய். பல வருஷங்களா வெளிநாட்டுல தொழில் செய்துட்டு பிறகு இலங்கைக்கு திரும்பி வந்தார். தன்னோட ரெண்டு பெண் பிள்ளைகளையும் கஷ்டப்பட்டு வளர்த்து அவங்களுக்கு திருமணமும் செய்து வைத்தார். இந்த நிலையில வெலிமட கப்பட்டிப்புல பிரதேசத்துல தான் தன்னுடைய மகள் இருந்தாங்க. அந்த மகளோட அந்த வீட்டில தான் அவரும் வசித்து வந்தார். இந்த காலத்துல ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட வெலிமட பிரதேசத்துல ஹோட்டல் ஒன்று தேடி அந்த ஹோட்டல்ல வேலை கேட்டு அந்த இடத்துல வேலை செய்து வந்தார். இப்படி நாட்கள் கடந்து போகுது. இந்த நிலையில தனக்கான ஒரு ஹோட்டலை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தீர்மானிக்கிறார். இதுக்கு உதவியா இருந்தவர் தான் அந்த ஹோட்டல்ல வேலை செய்த கணேசன். அந்த ஹோட்டல்ல நிலாந்தியோட கணேசன் வேலை செய்யும் போது கொத்து ரைஸ் போடுற ஒரு நபரா தான் இருந்தார். அதுக்கு பிறகு நிலாந்திட குடும்ப நண்பராகவே கணேசன் மாறிட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி ஒரு முடிவுக்கு வாராங்க.
அனேமே, எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இப்படியே இந்த ஹோட்டலே பார்த்துக்கிட்டு இருக்குது? நம்ம ஒரு ஹோட்டல் ஒன்று திறப்போமே, நமக்கு நல்லா வேலை தெரியும் தானே. අපි දෙන්න එකතු වෙලා වැඩේ කරමුකෝ.
தினமும் இதை பற்றி பேசிக்கிட்டு தானே இருக்கோம். ஏதாவது உருப்படியாக செய்யணும்ல. நான் ஒன்று சொல்லட்டுமா? வெளிமடை சாப்பு கடையில் இடம் ஒன்று இருக்கான், பேசியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா சொல்லுங்கள், நம்ம அங்கேயே செய்யலாம். பேசி முடிக்கிறதா என்ன மாதிரி?
தாங்க வேலை செய்த இடத்திலிருந்து விலகி ரெண்டு பேரும் தாங்க நினைச்சபடி ஒரு புதிய ஹோட்டலை ஆரம்பிக்கிறாங்க. நினைத்ததை போன்றே புதிய ஆரம்பம் எல்லாருக்கும் மகிழ்ச்சி அளிக்குது. கணேசனும் நிலாந்தியும் மிகவும் சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. தேவையான எல்லா விஷயங்களையும் முன்னின்று ரெண்டு பேரும் செய்றாங்க. புதிய ஹோட்டலை நடத்தி செல்ல ஆரம்பித்த சில நாட்கள்ல சில சிக்கல்கள் ஆரம்பிக்கின்றன.
Crime Diary.
நாட்டுல இருந்த பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில லாபத்தை பெற்றுக்கொள்றது கடினமான விஷயமா இரண்டு பேருக்கும் மாறுது. செலவுக்கு ஏற்ற வரவு இல்ல, செலவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
சே, என்ன இது எல்லாம் நெருப்பு வேலையால இருக்குது. இப்படி போனால் பள்ளத்தில் உழுக வேண்டி வரும் போல இருக்குது. சி, அவசரப்பட்டோம் போலயே.
திடீர்னு விலை கூடுன்னு எனக்கா தெரியும்? ஆனால் நம்ம விட்டுறக்கூடாது. என்னமாச்சு செஞ்சு இந்த கடையை நடத்தணும்.
நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? இந்த இடத்துல நைட் பிஸ்னஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி எனக்கு விளங்குது. நைட்டுக்கு கொஞ்சம் கடையை திறந்து வச்சு பார்க்கலாமா? சரி வந்தால் நல்லா காசு வரும் தானே.
புது அம்மோ, முழு நாள் அப்படி நான் இங்கே இருக்கணுமே. கொஞ்சம் யோசிப்போம்.
ரெண்டு பேரும் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்துக்கு வாராங்க. அதுதான் இரவு நேரத்திலையும் இந்த ஹோட்டலை திறந்து வைக்கணும், வியாபாரத்தை முன்கொண்டு செல்லணும் அப்படின்ற ஒரு தீர்மானமா அது அமையுது. வீட்டில இருந்து ஒவ்வொரு நாளும் ஹோட்டலுக்கு வந்து போறது அப்படின்றது நிலாந்திக்கு சாத்தியமில்லாத விஷயம். அதே மாதிரி கணேசனுக்கும் தனியா இரவு நேரத்துல கடையை நடத்துறது என்பதும் சாத்தியமில்லை. இப்போ கடையில தங்கி இருந்து இந்த ஹோட்டல் நடவடிக்கைய முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தீர்க்கமான முடிவுக்கு வாராங்க. நிலாந்தி எப்படியாவது கடையை லாபமா கொண்டு போகணும், அதுதான் அவங்களோட ஒரே எண்ணம். இந்த எண்ணத்தை வச்சு கடையில தங்கி இருக்க முடிவெடுத்து தங்களோட உடைமைகளை எடுத்து வர்றதுக்கு நிலாந்தி வீட்டுக்கு போறார். வீட்டில இருந்து உடைகள் போர்வைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு மகள்ட தங்களோட யோசனைய சொல்லிட்டு ஹோட்டலை நோக்கி நிலாந்தி போக ஆரம்பிக்கிறார்.
இது இப்படி இருக்க இருபத்தி இரண்டாம் திகதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அன்று காலையில கடையிலிருந்து கணேசன் நிலாந்திர மகளுக்கு கால் பண்றாரு.
ஹலோ புத்தா, விலங்கு தான் நான் பேசுறது.
ஆ சொல்லுங்க ஐயே.
அம்மா வந்துருச்சா புத்தா?
அம்மா அப்பவே வந்துருச்சா ஐயே?
இல்லை புத்தா, காலையில் மரக்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னிச்சே. ஆனால் இன்னும் வரலையா கடைக்கு? காலைல இருந்து கோலம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஃபோனு வேலை செய்தில்லை. உங்களுக்கு எதுவும் எடுத்தாங்களா?
நே ஐயே.
ஒருவேளை அம்மா கொரோனாக்களுக்கு போயிருக்குமோ? மறுக்க வெளிநாட்டுக்கு போக போகிறேன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்கப்பா. அங்கே உள்ள ஏஜென்சிக்கு போய் பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அங்கே போயிருக்கோ தெரியல. சரி பாப்போம் பாப்போம், நான் வைக்கிறேன்.
இப்படி இருக்க அன்றைக்கு மாலை வரை நிலாந்தி கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. நிலாந்திட மகள் வெலிமட போலீஸ்ல முறைப்பாடு செய்ய இந்த கதை தீவிரமடையுது.
நிலாந்திட மகளும் கணேசனும் குடும்ப உறுப்பினர்களும் அச்சம் பதற்றம் நிறைந்த நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. தான் அம்மாவை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அது பயனளிக்கலன்னு நிலாந்திட மகள் சொல்றா. நிலாந்திட தொலைபேசி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா கணேசன் போலீசார்ட்ட சொல்றார்.
நிலாந்தி தொடர்பான தகவலை தேட போலீசார் நடவடிக்கை எடுக்கிறாங்க. விசாரணைகள் தீவிரமடையுது. எல்லாரும் பயத்தண்ட உச்சத்துக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு வர்றதா சொல்லியிருக்காங்க. ஆனா வீட்டுக்கும் வரல. குருநாகலுக்கு போயிருந்தா இந்நேரம் வந்திருக்கணும். இதுவரை ஏன் பதில் இல்லை? நிலாந்தி மகள்ட கவலை அதிகரிக்குது. போலீசார்ட தேடுதலுக்கு முடுக்கிடுற பாயிண்ட் இப்போது கிடைக்குது. கேஸ் திருப்பம் இங்குதான் கிடைக்குது. நிலாந்திட மகளுக்கு ஏற்பட்ட சந்தேகமே அது.
அம்மா நிறைய தடவை வெளிநாட்டுக்கு போயிருக்கு. அப்படி போனப்பெல்லாம் வெளிமடையில் இருக்கிற ஏஜென்சி மூலமாக தானே போச்சு. ஏன் குருநாகலுக்கு போகணும்? அதுவும் நம்ம கிட்ட சொல்லாம?
இந்த சந்தேகம் மகளை பற்ற அவர் கடையை நோட்டமிட ஆரம்பிக்கிறாரு. கடையில தங்கி இருப்பதா சொல்லிதான் அம்மா ஆடைகள் போர்வைகள் எல்லாமே அங்க கொண்டு வந்தாங்க. ஆனா போர்வைகளோ அவங்க கொண்டு வந்த உடைகளோ அங்க இல்லையே. மகள்ட சந்தேகம் கணேசன் மீது திரும்புது. அவள் அதனை போலீசாரிடம் தெரிவிக்க விசாரணை கணேசன் பக்கம் போகுது. அந்த சந்தேகத்தின் வழியில விசாரணையை தொடர்ந்த போலீசாருக்கு கிடைத்த தகவல்கள் மெய்சிலிர்க்க வைக்கின்றன. முன்னுக்கு பின் முரணான பதில்கள், சந்தேகம் தரும் விஷயங்கள் என விசாரணைகளை தீவிரப்படுத்தி குற்றவாளியை நெருங்குறாங்க போலீசார்.
ஆம், போலீஸ் விசாரணையில தானே கொலை செய்ததை கணேசன் ஒப்புக்கொள்றார்.
நான் ஊருக்கு போகலான்னு நினைக்கிறேன்.
என்ன ஊருக்கு போறியா? ஏன்?
அதான் சொன்னனே பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணுன்ட்டு.
இவ்வளோ நாளாக என் கூட இருந்துட்டு இப்போ வீட்டுக்கு போறியா? உன்னைய நம்பி கடையும் வாங்கியாச்சு. இந்த கதை சரி வராது.
இல்லை இல்லை, நான் கட்டாயம் போயே ஆகணும்.
உன்னை நம்பி வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போதே கையை நீட்டுற, என்ன நினச்சிட்டு இருக்க? இந்த தேவையில்லாத வேலையை என்கிட்ட வச்சுக்க வேணாம்.
ஏன் என்ன செய்வ? நீ போவே பார்ப்போம்.
ஆமாம், நான் போவேன், நீ செய்கிறத செஞ்சுக்கவே.
உன்னை விடவே மாட்டேன். ஏ உன்னை விடவே மாட்டேன்.
ஏய் ஏய் டேய்,
ஐயோ.
ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? கடவுள் கடவுளே, ஐயோ ஐயோ, ரத்தம் ரத்தம், என்ன பண்ணுறது கடவுளே.
அங்கிருந்த போர்வையை கொண்டு நிலாந்தியின் தலையை கணேசன் சுற்றி கட்டியுள்ளார். கடையிலிருந்த மின் அடுப்புல சடலத்தை மறைத்து வைத்துள்ளார். பின்னர் போலீஸ் விசாரணைகள் இடம்பெற்ற காலப்பகுதியில சடலத்தை பாழடைந்த கிணற்றுக்குள் போட்டுள்ளார். வாக்குமூலத்தை பெற்ற போலீசார் இருபத்தி நான்காம் திகதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று சடலத்தை மீட்டாங்க. கணேசனை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தினாங்க.
நிலாந்திட மகளுக்கு ஏற்பட்ட சின்ன சந்தேகம் போலீசாரோட விசாரணைகளுக்கு மிக முக்கிய காரணியா அமைந்தது. அந்த காரணம் கொலையாளிய இலகுவா பிடிக்க போலீசாருக்கு உதவிச்சு. இது போன்ற இன்னும் ஒரு உண்மை சம்பவத்தோட இன்னும் ஒரு கிரைம் டைரியில் சந்திப்போம்.
Crime Diary.